அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு வசீஃபாவை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு வசீஃபாவின் மூலம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள விரும்பினால் தாராளமாக இந்த ஒரு வசீஃபா உதவும். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்றணும், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றணும், உங்கள் நசீபை நீங்கள் நல்ல எழுத்தாக மாற்றிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா தாராளமாக இந்த வசீஃபாவை நீங்கள் ஓதி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். இது ஓதி பலன் கண்ட ஒரு அமல். இது ஒரு பெண் தன்னுடைய கணவனுக்காகவும் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் ஓதி பலனடைஞ்ச ஒரு அமல் தான் இது. கெட்ட பழக்கத்துல ரொம்ப மாட்டிக்கிட்டு ரொம்ப வெளிவர முடியாம சொல் பேச்சு கேட்டு நடக்காம ரொம்ப தவறான வழியில போய் சிக்கிக்கிட்டு அதே மாதிரி ஒரு ஈமானே இல்லாம அல்லாஹுடைய அச்சம் இல்லாம கெட்ட கெட்ட விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு கெட்ட கெட்ட சகவாசங்கள் கெட்ட கெட்ட முறையில ஹராமான முறையில வருமானத்தை இந்த மாதிரி அவங்களுடைய கணவரும் சரி அவங்களுடைய பிள்ளைகளும் சரி ஒரு நல்ல மரியாதையோட நடந்துக்காம ரொம்ப மனசு வருத்தப்பட்டு ரொம்பவும் இருந்த ஒரு நிலையில இந்த ஒரு அமலை அவங்க தொடர்ந்து 7 முறை ஓதிட்டே வந்தாங்க. விரைவிலேயே நல்ல மாற்றத்தை அவங்க கண்கூடாக உணர்ந்தாங்க. பிள்ளைகள் இடத்துலையும் சரி கணவர் இடத்துலையும் சரி. அதனால பெண்கள் தாராளமாக இது உங்க கணவருக்காகவோ இல்லை உங்க பிள்ளைகளுக்காகவும் ஓதலாம். இது பெண்கள் தான் ஓதணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. தனக்கு தனக்காகவே நம்ம ஓதிக்கலாம். நம்ம நமக்காகவே. ஒரு ஆண் தன்னுடைய வாழ்க்கைக்காகவோ இல்லை அவங்களுடைய பிள்ளைகளுக்காகவோ இல்லை மனைவி வந்து ஒரு நல்ல முறையில் நடந்துக்க மாட்றாங்க, சொல் பேச்சு கேட்க மாட்றாங்க, ஹராமான வழிக்கு செல்றாங்க அப்படின்னு நினைச்சாலும் சரி, யார் வேணாலும் இதை ஓதலாம். ஆனால் ஒன்று என்னன்னா முழு நம்பிக்கை வச்சு ஓதணும். ஐவேளை தொழுகையை நாம தவற விடாம நம்ம செய்யணும். ஐவேளை தொழுகைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அல்லாஹுக்கு நாம அல்லாஹ்கிட்ட நம்ம நெருங்கி நம்ம அவன்கிட்ட நம்ம முறையிடும் பொழுது அல்லாஹுவால கட்டளையிடப்பட்ட சில விஷயங்களையும் நாம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். அப்பதான் சீக்கிரமே நமக்கு நல்ல ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். ஐவேளை தொழுகையை தவற விடாம கலா இல்லாம அந்தந்த டயத்துல கரெக்டா தொழக்கூடியவர்களா இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த வசீஃபாவை நீங்க செஞ்சுட்டே வாங்க. இது சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா லைஃப் சேஞ்சிங் வசீஃபா, இவ்வளவுதான் சொல்லணும். இது சிம்பிளா உங்களுடைய நசீபையே உங்களுடைய எழுத்தையே தலையெழுத்தையே உங்க வாழ்க்கையவே மாற்றணும். இந்த ஒரு விஷயம் எனக்கு கிடைச்சிட்டா போதும், என் வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு ஆயிரும், என் வாழ்க்கையே நல்ல விதமா வாழறதுக்கு உதவியாயிரும், என்னுடைய சந்தோஷமா நிம்மதியோட வாழ முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிற ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, தாராளமாக இந்த ஒரு அமலை நீங்க செஞ்சு பார்க்கலாம். உங்களுடைய எந்த தேவையா வேணாலும் இருக்கலாம். ரொம்ப காலமா நான் ஏங்கிட்டு இருக்க ஒரு விஷயம், ரொம்ப நாளா நான் ஆசைப்படுற ஒரு விஷயம், அது எனக்கு கிடைக்கணும், அது எனக்கு வேணும், நான் ரொம்ப ஆசைப்படுறேன், எனக்கு இந்த தேவை உடனடியாக நிறைவேறினா என் வாழ்க்கையே நல்ல நிலைமைக்கு மாறிடும், என்னோட குடும்பம் நல்ல நிலைமைக்கு வந்துடும் அப்படின்னு ஆசைப்படுற எந்த ஒரு தேவையா இருந்தாலும் சரி, அது எவ்வளவு கடினமானது, எவ்வளவு கஷ்டமான தேவையா இருந்தாலும் சரி, அல்லாஹ் நினைத்தா அது எதுவுமே நடக்காது அப்படிங்கிறது கிடையாது. நீங்க நடக்காதுன்னு நினைக்கிற காரியத்தை கூட உடனடியாக நடத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமல் தான் இது. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை நீங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் 7 முறை கூட நீங்க ஓதலாம். இல்லை ஏதாச்சும் ஒரு தொழுகைக்கு பின்னாடியாச்சும் நீங்க இதை ஓதுங்க. 7 முறைங்கிறது ரொம்பவும் கம்மி தான். ஆனா நீங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் நீங்க ஓத முயற்சி பண்ணுங்க. அப்படி முடியலனாலும் ஒரு தொழுகையிலையாச்சும் நீங்க தவறாம ஓதிக்கிட்டே வாங்க. இப்போ அது என்ன அப்படின்னா, அல்லாஹுடைய திருநாமம் அஸ்மால் ஹுஸ்னால இருக்கக்கூடிய பெயர்கள் தான். யா ரஹ்மானு யா சலாமு, யா ரஹ்மானு யா சலாமு, யா ரஹ்மானு யா சலாமு. யா ரஹ்மான் அப்படின்னா அளவற்ற அருளாளனே. யா ரஹ்மான் அப்படிங்கும் பொழுது அளவற்ற அருளாளனே. யா சலாம் அப்படின்னா சாந்தி அளிப்பவனே. யா சலாம் சாந்தி அளிப்பவனே. இது அல்லாஹுடைய குணங்கள், அல்லாஹுடைய குண அதிசயங்கள்ல ஒன்றா இருக்கக்கூடிய இது இரண்டுமே. இரண்டையும் கொண்டு நாம ஓதி மனசுல நீயத்தை வச்சுக்கிட்டு நாம ஓதும் பொழுது நிச்சயமா அல்லாஹ் தாலா நம்ம எந்த ஒரு நோக்கத்துக்காக எந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம ஓதுறோமோ அந்த விஷயத்தை நிறைவேற்றி கொடுப்பான். பொதுவாகவே அஸ்மால் ஹுஸ்னாவை நம்ம ஓதுவதன் மூலம் நிறைய சிறப்புகள் இருக்கு. அதை ஓதி நாம துவா கேட்கும் பொழுது எதை அஸ்மால் ஹுஸ்னால எதை ஒன்னாச்சும் ஓதி எந்த ஒரு அஸ்மால் ஹுஸ்னால இருக்கக்கூடிய பேரை நீங்க ஓதி துவா கேட்டாலும் சரி, அந்த துவாவை அல்லாஹ் தாலா நிச்சயம் மறுக்காம நிறைவேற்றுவான். இதை குறித்து குரான்ல கூட அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில கூறியிருக்கான், அல்லாஹ் என்று அலையுங்கள் அல்லது அர் ரஹ்மான் என்று அலையுங்கள், நீங்கள் அவனுடைய திருப்பெயர்களில் எதனை கூறி அழைத்தாலும் அவனுக்கு அழகிய திருப்பெயர்கள் உள்ளன என்று நபியே நீர் கூறுவீராக அப்படின்னு அல்லாஹு தாலாவே தன்னுடைய திருமறையில கூறியிருக்கான். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க, அல்லாஹு தாலாவுக்கு 99 திருப்பெயர்கள் உள்ளன, அவற்றை பாடமிட்டு ஓதுபவருக்கு சொர்க்கம் செல்வார்கள் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 2 பேருமே வாக்களித்த ஒரு விஷயமா இருக்கு அஸ்மால் ஹுஸ்னாங்கிறது. அதை ஓதி நம்ம துவா கேட்கும் பொழுது நிச்சயமா அல்லாஹ் தாலா நம்மளுடைய துவாக்களை நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த 2 வார்த்தைகளுமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தைகள். உங்களுடைய கணவருக்காகவோ இல்லை உங்க பிள்ளைகளுக்காகவோ இல்லை யாருக்காகவோ நீங்க ஓதுறாலும் சரி, இதை நீங்க எப்ப வேணாலும் ஓதலாம். தொழுகைக்கு பின்னாடி மட்டும்தான் ஓதணும் அப்படின்னு கிடையாது. தொழுகைக்கு பின்னாடி நீங்க ஓதும் பொழுது ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். ஏன்னா நம்ம அல்லாஹ் நெருங்கி இருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்துல நாம கேட்கும்பொழுது இன்னும் சீக்கிரமே கபூலாகும். அதே மாதிரி நீங்க வேலை பார்த்துக்கிட்டே ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கிற நேரத்துல, ஃப்ரீயா இருக்கிற நேரத்துல கூட நீங்க இதை அப்படியே ஓதிக்கிட்டே இருக்கலாம். எத்தனை எண்ணிக்கையில வேணாலும் ஓதலாம். தொழுகைக்கு பின்னாடி ஒரு 7 முறை ஓதுங்க குறைந்தது.
ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. மனசுல நியத்தை வச்சுக்கிட்டு நீங்க ஓதுங்க. இது ஓதுறதுக்கு நீங்க வந்து பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் நீங்க இதை ஓதலாம். இது ஓதுறதுக்கு ஒழுவோட தான் ஓதணும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனை கிடையாது. அஸ்மால் ஹுஸ்னா ஓதுறதுக்கு எப்ப வேணாலும் நம்ம இதை ஓதலாம். குரானிய வார்த்தைகள் ஓதும் பொழுதுதான் நமக்கு ஒழு தேவைப்படுது. இது அல்லாஹ்வுடைய பெயர்கள் அப்படிங்கும்பொழுது நம்ம தாராளமாக ஓதலாம் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கை வச்சு ஓதி பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். எந்த அமல் செய்யறதா இருந்தாலும் நம்ம கல்புல அல்லாஹ் கிட்ட நெருங்கிட்டோம், இதை நம்ம ஓதுவதன் மூலம் சீக்கிரமே இந்த விஷயம் நமக்கு நடக்க போகுது, இந்த பிரச்சனை நம்மளை விட்டு போக போகுது, இந்த தேவை நமக்கு நிறைவேற போகுது அப்படின்னு நம்ம மனசுல நீயத்தை வச்சுக்கிட்டு நம்ம இதை ஓதணும். இன்ஷா அல்லாஹ் நல்ல பலன் விரைவிலேயே கிடைக்கும். இப்போ மனசுல நீயத்தை வச்சுக்கிட்டு நம்ம 7 முறை நம்ம இப்போ இதை ஓதலாம். ஏன்னா நம்ம நிறைய அமல்கள் பார்ப்போம், ஆனா அதை நம்ம செய்யாம விட்டுருவோம். நம்ம மறதி காரணமா இல்லாட்டி ஷைத்தானோட சூழ்ச்சியால நம்ம செய்யாம விட்டுருவோம். பார்த்ததோட கையோட நம்ம ஓதுவதன் மூலம் நல்ல பலன் விரைவிலேயே கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்ப கையோட ஓதலாம். யா ரஹ்மானு யா சலாமு, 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 யா ரஹ்மானு யா சலாமு. அல்ஹம்துலில்லாஹ், இது ஓதுறதுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகல பாத்தீங்களா? அதனால முழு நம்பிக்கை வச்சு நீங்க ஓதுங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் தாராளமாக இதை ஓதலாம். இல்லாட்டி ஒரு தொழுகைக்கு பின்னாடியாச்சும், ஒரு ஃபர்லு தொழுகைக்கு பின்னாடியாச்சும் நீங்க ஓதிட்டே வாங்க. தஹஜத் இந்த மாதிரி நேரத்துல நீங்க தொழுவக்கூடியவர்களா இருந்தீங்கன்னா அந்த நேரத்துலயும் சேர்த்து இதை ஓதுங்க. நியத் வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசீஃபா இது. எந்த தேவையா இருந்தாலும் சரி தாராளமாக இதை ஓதி கேளுங்க. விரைவிலேயே நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதை ஒவ்வொரு பெண்களும் கட்டாயமாக உங்க பிள்ளைகளுக்காகவும் உங்களுடைய கணவருக்காகவும் நீங்க தாராளமாக இதை ஓதி பாருங்க. நல்ல பலனை உங்களால கண்கூடாக உணர முடியும். ஏன்னா இதை ஓதி பலன் கண்டது நம்பவே மாட்டீங்க. இப்படி இருந்த என் கணவர் இப்படி மாறிட்டாரே, இப்படி ஒரு ஈமான் உள்ள ஆளா ஆயிட்டாரே, இப்படி நல்ல விஷயங்களை செய்யறாரே, இப்படி இந்த கெட்ட பழக்கம் ஹராமான வழியிலேருந்து விடுபட்டு ஹலாலான முறையில வாழ்றாரே, இதே மாதிரி நம்ம பிள்ளைகளை நம்ம சொல் பேச்சு கேட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளா ஆயிடுச்சுங்களே, சாலிஹான பிள்ளைகளா ஆயிடுச்சுங்களே அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கை வச்சு ஓதுங்க. இதை ஓதி பலன் கண்ட ஒரு அனுபவபூர்வமான ஒரு அமல் இது. அதனால இதை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. உங்களுடைய லைஃபையே, உங்க வாழ்க்கையவே நல்ல நிலைமைக்கு கொண்டு போகும். உங்க வாழ்க்கையை நீங்க மாற்றணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த அமலை செய்யலாம். உங்க நசீபையே நல்ல நசீபாக அல்லாஹ்விடம் முறையிட்டு மாத்தி கொள்ள முடியும். ஏன்னா விதி அப்படிங்கிறத மாற்றக்கூடிய சக்தி துவால மட்டும்தான் இருக்கு. அப்படிப்பட்ட துவாவை நாம இப்படி அல்லாஹ்வுடைய அழகிய பெயர்களை கொண்டு நாம ஓதி துவா கேட்கும் பொழுது விரைவிலேயே அதற்குரிய பலனை உங்களால உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கை வச்சு ஓதி பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் விரைவிலேயே கிடைக்கும். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதனால ஓதி அவங்க பலன் பெற்றாங்க அப்படின்னா அதற்கான கூலிய நற்கூலிய அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் அளிப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.